ஐயோ அம்மா, தெரியாம அவங்கள விட்டுட்டு வந்துட்டேனே. பேசாம அவளையும் சேர்த்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம் போலயே. தேவையில்லாம தனியா போயிருவேன், கிழிச்சிருவேன் வீராப்பா கட்டிட்டு வரேனே, இப்படி பேய்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. டேய் முட்டை, இன்னைக்கு நைட்டு நீ தாண்டா எங்களுக்கு டின்னரு. ஐயோ எலும்பு கூட அண்ணே, எலும்பு கூட அண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே. டேய், உன்னை விடுறதுக்காடா இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். என்ன ஆனாலும் உன்னை விடுறதா இல்லடா. இந்த கிராமம் எப்படி அழிஞ்சிச்சுன்னு உனக்கு தெரியுமா? இந்த வழியா போற எல்லாரையும் நாங்க தாண்டா புடிச்சு புடிச்சு சாப்பிட்டோம். ஐயையோ, மீல்ஸ் சாப்பிட்ட மாதிரி சொல்றீங்களே அண்ணே, எங்களுக்கு நீ தாண்டா மீல்ஸு. என்னடா அழுக இது, கேவலம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு. முத என் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பேசுடா. ஐயோ அண்ணே, அண்ணே, என்ன மட்டும் என்ன மட்டும் அடச்சி, என்னடா வாய்ஸ் இது கருமம். அண்ணே தொண்டையை அடைக்குதுண்ணே, பேச முடியலண்ணே. பேச முடியலைன்னா பேசாதடா மொட்டை. உன்னைய மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நில்லுடான்னு சொன்னனா இல்லையா? வாரேண்ணே வாரே. என்னடா மொட்டை, நீ நல்லா டேஸ்டா இருப்ப போலயே, நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு தான் இருக்க. நல்லா இன்னைக்கு நைட்டு எங்களுக்கு வேட்டதா. பொதுவா நாங்க யாரையாச்சும் சாப்பிட்டா அவங்க மண்டையில இருக்க முடியெல்லாம் பிச்சு போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நேராகும். ஆனா உன்கிட்ட எங்களுக்கு அந்த வேலையே இல்லை. நீயே மழுமழு முழு முழுன்னு மொட்டை தான் வச்சிருக்க. அண்ணே, ஏதோ அறியாத பிள்ளை தெரியாம வந்துட்டேனே, விட்டுருங்க அண்ணே. விடணுமா? அப்படியெல்லாம் விட முடியாதுடா உன்னை. இங்க பார், எங்க கோட்டைக்குள்ள ஒரு ஆள் ஒரு தடவை நுழைஞ்சிட்டா அவங்க திரும்பி போனதா சரித்திரமே கிடையாது. புரியுதா உனக்கு மொட்டை? அண்ணே, என்னை விட என் பொண்டாட்டி நல்ல டேஸ்டா இருப்பாண்ணே, அவளை வேணும்னா எடுத்துக்கங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே. ஓ, உன் கூட உன் பொண்டாட்டியெல்லாம் வந்திருக்காங்களா? இன்னும் வேற யாரெல்லாம்டா வந்திருக்காங்க? சொல்லு சொல்லு, எத்தனை பேர் மொத்தமா வந்திருக்கீங்கன்னு. மொத்தமா உங்க எல்லாரையும் தயார் பண்ணிடுறேன் டின்னருக்கு. என்ன பசிச்சா ஆர்டர் போட்டு மீல்ஸ் வாங்கி சாப்பிடுங்கண்ணே. ஏனே இப்படி மனுஷங்களை சாப்பிடணும்னு தெரியுறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு. எனக்கே நீ பாடம் எடுக்கிறியாடா மொட்டை? ஐயோ அப்படியெல்லாம் இல்லைன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கண்ணே. என்னோட ஃபோனில் கூட ஒரு நூறுரூவா இருக்கு, வேணும்னா சொல்லுங்கண்ணே. ஒரு நூறுரூவாக்குள்ள என்ன வாங்க முடியுமோ அதை நான் உங்களுக்கு வாங்கி தாரேன்னு. இப்படி எங்களெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்காதீங்கண்ணே. வாழ வேண்டிய வாலிப குழந்தைகள் நாங்க.
என்ன வாழ வேண்டிய வாலிப குழந்தைகளா? மொட்டை, ஆல்ரெடி உன் மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி நீ சொட்டையாயிட்ட. அதை கண்ணாடியில பாக்குறியா இல்லையா? அண்ணே, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணே. நான் பிறந்ததுல இருந்தே இப்படித்தானே, வலுவலுன்னு தானே இருக்கேன் மண்டை, முடியே முளைக்கலனே. அப்புறம் எப்படினே எனக்கு வயசாகும்? என்னது, பிறந்ததுல இருந்து முடியே முளைக்கலையா? அப்போ உன் மண்டையை கொண்டு போய் தார் ரோட்ல வச்சு தேயிடா மொட்டை, முடி வளர்ந்துரும். அப்படியானே? அப்ப உங்க தம்பிய மன்னிச்சு விட்டுருங்கண்ணே. நான் போயிட்டு அஹ், ஒரு ஒரு வாரம் சென்று வாரேன்னு. அப்ப எதுவா இருந்தாலும் நம்ம டீலிங் பேசிக்கலாம். நீங்க சொன்ன தெரப்பியை நான் பண்றேன். பண்ணிட்டு முடி வளருதா வளரலையான்னு உங்ககிட்ட வந்து சொல்றேனே. அதுக்காகவாச்சும் உங்க தம்பியை நீங்க வெளியே விடணும்ல, விட்டுருங்கண்ணே. நான் நாளைக்கு போய் நீங்க சொன்னதை செஞ்சு பார்க்கறேன். டேய் மொட்டை மண்டையா, உன்ன மாதிரி நாங்க எத்தனை பேரை பார்த்துருப்போம். இதோ வந்துடுறேன் இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போலான்னு பாக்குறியா? இங்க இந்த உட இந்த இடத்துக்குள்ள நீ வந்துட்டேன்னா இந்த இடத்துல இருந்து உன்னால எப்பவுமே போக முடியாதுடா மொட்டை. நீ என்கிட்ட எதையாச்சும் சொல்லி தப்பிச்சிடலான்னு கனவு மட்டும் காணாத, அது நடக்கவே நடக்காது. ஆமா, உன் கூட எல்லாம் ஆள் வந்திருக்காங்கன்னு சொன்னியே, எத்தனை பேர் வந்திருக்காங்க? எல்லாரும் இங்க கூப்பிடு. ஆமாண்ணே ஆமாண்ணே, என் கூட என்னோட பொண்டாட்டியும் ஒரு குழந்தையும் வந்திருக்காங்கண்ணே. நீங்க என்னையும் என் குழந்தையும் விட்டுருங்க. அஹ் என் பொண்டாட்டிய வேணா வச்சுக்கோங்க. அவ நல்லா தின்னு தின்னு கொழுத்து போய் தானே இருக்கா. அவளை வேணா எடுத்துக்கங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே. அவனை சா அவளை சாப்பிடுங்க, நல்ல டேஸ்டா இருப்பா. என்னை விட்டுருங்கண்ணே. அப்படியா? அப்ப சரி, உன் பொண்டாட்டிய கூப்பிடு பாப்போம். அண்ணே, அவளை அவ பேரு சொல்லி கூப்பிட்டாலாம் வர மாட்டானே. அவளை நான் செல்லமா ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவேன். அதை வேணா சொல்லி கூப்பிடட்டுமானே? வித் your permission அண்ணே. கூப்பிட்டு தொலைடா, கூப்பிட்டு தொலை. சரிண்ணே, ரொம்ப thanks. மொட்டைக்கு இங்கிலீஷுக்கு ஒன்றும் குறை இல்லை. அம்மாடி, பியூட்டிக்கே டஃப் கொடுக்கும் பியூட்டி, வாமா பியூட்டி. ஏ மொட்டை, உன் பொண்டாட்டி என்ன அவ்வளவு அழகாவா இருப்பா? எதுக்குடா இப்படி போய் சொல்ற? இல்லனே, அவ ஒன்றும் அவ்வளவு அழகாலாம் இருக்க மாட்டானே. ஆனா நான் அவளை அப்படி சொல்லலைன்னா கண்டிப்பா எனக்கு அடி விழுகும்னே. அதனாலதான் எப்பவும் நான் அவளை அப்படியே சொல்றது. இல்லைன்னா என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவா. அதுக்கு பயந்துட்டு தானே நான் அவளை அப்படி கூப்பிடுறேன். சரி சரி, என்னமோ பண்ணி தொலை. ஆனா உன் பொண்டாட்டி சத்தமே கொடுக்கலையே. குடுப்பானே குடுப்பா. நான் கூப்பிட்டது கேட்காம இருந்திருக்குமா இருக்கும். குடுப்பானே, இப்ப கூப்பிடுறேன் பாருங்க. அம்மாடி பியூட்டி, வாமா, என் வாழ்க்கையே உன் கையில தாமா இருக்கு பியூட்டி.
இந்த ஆள் எங்க போச்சு? பியூட்டி பியூட்டின்னு எங்க இருந்து கத்துதுன்னு தெரியலையே.
அம்மாடி பியூட்டி. ஏ சீ மொட்டை நிறுத்துடா. ஏனே தம்பி மேல கோவமா? ஏண்டா கூப்பிட சொன்னா காது ஓட்ட கிளியிற அளவுக்கு கத்தவாடா செய்யற? அப்பதானே அவளுக்கு காது கேட்கும். அவளுக்கு கொஞ்சம் காதுல கோளாறுனே. சை, புருஷன் மொட்டை, பொண்டாட்டிக்கு காதுல கோளாறு, இதெல்லாம் ஒரு குடும்பம்.
யோ மொட்டை, இங்க நின்னு எதுக்கியா பியூட்டி பியூட்டின்னு கத்துன? அதுவும் பொட்டை பிள்ளை மாதிரி இப்படி கண்ணை கசக்கிக்கிட்டு நிக்கிற.
அம்மாடி பியூட்டி பியூட்டி,
யோ மொத அழுகாம என்ன விஷயம் சொல்லியா?
நான் சொல்றத விடுமா, நீயே வந்து பாருமா, திரும்பி பாருமா. கொஞ்சம் உனக்கு சைடா பார்த்தேன்னா உனக்கே எல்லாம் புரிஞ்சிருமா.
சைடாவா? இவனை பார்த்துக்கிட்டே அங்கிருந்து ஓடி வந்துட்டான். என்னத்த சைடுல பார்க்க சொல்லுது இந்த ஆளு? ஆ? யோ மொட்டை, என்னையா இது? செவுத்த பொளந்துக்கிட்டு ஒரு பேய் வந்து நிக்குது.
ஆமாமா பியூட்டி, அதுக்கு பயந்துதாம்மா உன்னை நான் கூப்பிட்டேன்.
யோ விளங்காதவனே, அதுக்கு பயந்து எதுக்கியா என்ன கூப்பிட்ட? ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிற? பேய பார்த்தா அரண்டடிச்சு ஓடி வருவானா? இருக்கவங்களையும் சேர்த்து இப்படி மாட்டி விட்டுட்டு நிக்கிறியடா லூசு பயல.
இல்லம்மா பியூட்டி, பேய் அண்ணன் தான் உன்னை பத்தி கேட்டாரு, அதனாலதாம்மா உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கலாம்னு கூப்பிட்டேன். இல்லைனா நான் அப்படி உன்னை கூப்பிட்டு மாட்டி விடுவேனா சொல்லு? இவரு ரொம்ப பாசக்காரருமா, அதனாலதான் அவரு உன்னை கேட்டாரா உடனே என்னால மறுக்க முடியல, அதனாலதான்மா உன்னை கூப்பிட்டுட்டேன். இல்லைடா உடனே கூப்பிட்டுருப்பனா?
யோ நீ சரியான லூசா இருப்ப போல. பேய் கூப்பிட்டா என்ன நீ உடனே கூப்பிட்டுருவியா? அறிவு கெட்டவனே. நானும் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன், பியூட்டி பியூட்டின்னு கூப்பிடறானே பாசத்துல தான் கூப்பிட்டான்னு நினைச்சு இங்க வந்து பார்த்தா பேய் கிட்ட மாட்டி விட கூப்பிட்டுருக்கான் பைத்தியக்காரன்.
ஏய், உங்க குடும்ப சண்டையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கங்க. எங்கிட்டு போய் பேய் என்ன எங்கிட்டு போய்? என்னடா மொட்டை நக்கலா? மண்டைய பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் பாத்துக்க. ஐயோ ஐயோ அண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, அறியாத புள்ள தெரியாம பேசிட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்க.
யோ இங்கிட்டு வாயா, வெளியே ஓடி போயிருவோம், இங்கிட்டு வா.
வர முடியாதுமா பியூட்டி, வர முடியாது. அவரோட ஒரு நகத்துல என்னை கொக்கி போட்டு புடிச்சு வச்சிருக்காருமா பியூட்டி, அதனாலதான் உன்னை இங்க கூப்பிட்டேன். நீ பேசி கொஞ்சம் அவரை விட வைமா.
வர முடியலன்னா இங்கேயே கெடடா. இப்படி என்னையும் கூப்பிட்டு மாட்டி விட்டுட்ட. எப்படி இப்ப நாங்க வெளியே போறதுன்னே தெரியல. நாங்க பாட்டுக்கு அப்படியே நின்னுட்டு நீ கத்துற சவுண்ட் கேட்டாச்சும் யாரையாச்சும் உதவிக்காச்சும் கூப்பிட்டுட்டு வந்திருப்போம், ஊருக்குள்ள இருக்க யாரையாச்சும். இப்ப என்னையும் பிடிச்சி இங்க போட்டுட்டு ஏன் நம்மள யாரு காப்பாத்துவா?
இல்லம்மா பியூட்டி, நீ இந்த ஊருக்குள்ள போய் யாருக்கிட்டையும் உன்னால ஹெல்ப் கேட்க முடியாதுமா.
ஏன் மொட்டை அப்படி சொல்ற?
ஏன்னா அண்ணே பார்த்த வேலை அப்படிமா, எல்லாரையும் இங்கிட்டு வரும்போது சாப்பிட்டுட்டாராம், அவருக்கு பசிக்குதுன்னு. அதனால இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இப்ப ஆளே இல்லம்மா, வெறும் ஊர் தான் இருக்கு.
என்ன?